இந்த அரவாசி இந்த இதுல இருந்து அப்படியே அங்க போறது தான். அங்க அங்கதான் ஜெட்டி பிளான் பண்றது. அப்ப இங்க போறதும் இதுக்கு அங்கால தான் அப்படி.
போட்டோக்கு சரியா வரும்.
நான் மன்னார் நகரசபை முதல்வர் பேசுகிறேன். இந்த உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த தருணம் மன்னார் நகர மக்களுக்கு உடற்பயிற்சியை மேற்கொள்வதற்கும் அதே போன்று வந்து தங்களது நேரத்தை பொழுதை கழித்து செல்வதற்குமாக ஒரு இயற்கையான பூங்கா ஒன்றை நாங்கள் இந்த பாலம் பாலத்துக்கு கீழே உள்ள இந்த தரைப்பகுதியை நாங்கள் பயன்படுத்துகின்றோம். இது மன்னார் நகரசபைக்கு இந்த இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிதி, இந்த இயற்கை பூங்காவை அமைப்பதற்கு நிதியானது வடமாகாணத்து சுற்றுலா ப பணியகத்தினூடாக பதினாறு மில்லியன்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதிலே ஆறு மில்லியனுக்கான வேலை திட்டங்கள் இன்று ஆரம்பிக்கப்படுகின்றது. மீதி பத்து மில்லியனுக்கான வேலை திட்டங்கள் வருகிற இருபதாம் தேதி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எனவே இந்த வேலை திட்டங்களை நாங்கள் ஒன்பது மாத கால இடைவெளிக்குள்ளே இந்த வேலை திட்டங்களை முடிப்பதற்கு நாங்கள் எண்ணி இருக்கின்றோம். எனவே ஒன்பது மாதங்களுக்கு பின்பாக உங்களது நேரத்தை நீங்கள் உங்கள் பொழுதை இந்த இயற்கை பூங்காவிலே கழிக்க முடியும் என்ப என்பதனை மகிழ்ச்சியாக மன்னார் நகர மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.